வணக்கம் அன்பிற்கினிய மாணவர்களே. நான் பேராசிரியர் நா. Palpandi, உதவி பேராசிரியர், தமிழ்துறை சுயநிதி பிரிவு, ஏல விவசாயிகள் சங்க கல்லூரி. மாணவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தகவல் தொடர்பியல் சாதனங்கள். இன்றைக்கு நாம் தகவல் தொடர்பிலே மிகப்பெரிய உச்சத்தை அடைந்து விட்டோம் அல்லது அடைந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லலாம். நாம் இனியும் அடையக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கின்றன என்பதால் அடைந்து கொண்டிருக்கின்றோம் என்றுதான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அந்த தகவல் தொடர்பு உச்சத்தில் இருந்தாலும் கூட அந்த தகவல் தொடர்புக்கான சாதனங்கள் என்பவை எவை, அவை ஆரம்ப கட்டத்திலே எப்படி இருந்தது என்பதை பற்றிய செய்தியைத்தான் நாம் இன்றைக்கு இந்த பகுதியிலே பார்க்க போகின்றோம். இப்போது தொடர்பு சாதனம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ தகவல் தொடர்பு என்றால் என்ன? அப்போ தொடர்பு என்பதற்கான விளக்கத்தை நாம் இங்கே சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்போது ஒன்று, இரண்டு மனிதர்களுக்கு இடையே உண்டாகும் சிந்தனை தூண்டலுக்கான சக்தியே தொடர்பு எனப்படும். இதனை ஆங்கிலத்தில் கம்யூனிகேஷன் என்று அழைப்பர். இச்சொல் கம்யூனிசு என்ற லத்தீன் சொல்லிலிருந்து உருவானது. அப்போ தொடர்பு என்பதற்கான விளக்கம் இரண்டு மனிதர்களுக்கு இடையே உண்டாகும் சிந்தனை தூண்டல். அந்த சிந்தனை தூண்டலைத்தான் நாம் என்ன செய்கிறோம்? தொடர்பு என்கின்ற சொல்லால் சொல்கிறோம். நம்ம சாதாரணமாக பேசலாம், ஆனால் பேசக்கூடியதெல்லாம் தொடர்பா அப்படின்னா அது ஒரு வகையிலே ஒரு பேச்சுக்கான ஒரு வாய்ப்பு அல்லது பேச்சுக்கான தொடர்பாக இருந்தாலும் கூட உண்மையான தொடர்பு அப்படின்னு சொல்லும்போது தூண்டலுக்கான சக்தியாக இருக்கணும். ஒரு செயலை செய்வதற்கான சக்தியாக இருக்கும்போது தான் அது தொடர்பு என்று சொல்லக்கூடிய அந்த நிலையிலே வந்து சேருகிறது என்று சொல்லலாம். இந்த தொடர்பு என்பதற்கு ஆங்கிலத்திலே கம்யூனிகேஷன் என்று சொல்லுவாங்க. இந்த கம்யூனிகேஷன் என்பது கம்யூனிசு என்று சொல்லக்கூடிய லத்தீன் சொல்லிலிருந்து உருவான ஒரு பொருள் என்று சொல்லலாம். இப்போ அந்த படத்தை பார்த்தாலே தெரியும், இருவருக்கு இருக்கிறாங்க. இந்த இருவருக்கு ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதை பார்க்கின்றோம். அப்படி பேசிக்கொள்ளும்போது தூண்டலுக்கான ஒரு சக்தி ஏற்படுகிறது. இந்த சக்தி ஏதாவது ஒரு வகையிலே ஏதாவது ஒன்றை செய்வதற்கான ஒரு முயற்சி மேற்கொண்டால் அதுதான் தொடர்பு என்று சொல்லலாம். சரி, இப்போ தொடர்பியல் விளக்கம். தொடர்பியல் என்பது ஒரு மனிதன் தன்னுடைய எண்ணம், கருத்து, உணர்ச்சிகள் என ஒருவரின் கருத்துக்கு தொடர்புடைய அல்லது எதிர்விதமான சிந்தனைகளை தனக்கு முன்னுள்ள அல்லது தொலைவில் உள்ள நபருக்கு தெரிவிப்பதாகும். அதுதான் தொடர்பியல் என்று சொல்கின்றோம். அப்போது ஒரு மனிதன் எண்ணம், கருத்து, உணர்ச்சிகள் இந்த மூன்றையும் வைத்துக்கொண்டு ஒருவருக்கு தொடர்பான விஷயத்தையோ அல்லது எதிரான விஷயத்தையோ எதுவாக இருக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் ஒரு தொடர்பு நடப்பது என்பது இயலாத காரியம். எனவே அந்த எதிரில் இருப்பவர்களுக்கு தொடர்புடைய விஷயமாக இருக்கலாம் அல்லது எதிரான விஷயமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையிலே தன்னுடைய சிந்தனைகளை பகிர்வது என்பது தான் இங்கே தொடர்பியல் என்று சொல்லக்கூடிய சொல்லால் நாம் விளக்கின்றோம். படத்தை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், அங்கிட்டிருந்து இந்த பக்கம் ஒருத்தர் பேசுகிறார், இங்கேருந்து அங்கே உள்ளவங்க பேசுகிறாங்க. இடையிலே அந்த தொடர்பு என்று சொல்லக்கூடிய தொடர்பு சரியாக நடக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். சரி, தொடர்பியல் கருவிகள் என்ன என்ன அப்படின்னா, இயற்கை கருவிகள் என்று சொல்லக்கூடிய கருவிகள், செயற்கை கருவிகள் என்று சொல்லக்கூடிய கருவிகள் இருக்கின்றன. அப்போ இயற்கை கருவிகள் என்பது கண், காது, வாய், உடல். இதில் மிக முக்கியமான தொடர்புடைய கருவி என்றால் உடல்தான். ஏனென்றால் கண், காது, வாய் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றும் ஒருவேளை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சமயத்தில் இயங்கவில்லை என்றாலும் கூட உடல் அசைவு என்று சொல்லக்கூடிய அசைவு இருந்தால் போதும், நாம் அந்த செய்தியை ஒரு வேறொருவருக்கு தொடர்பை ஏற்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்தால் அது கண்டிப்பாக வெற்றி அடையும் என்று சொல்லலாம். இப்போ கண் இல்லாதவங்க உடம்பை வைத்துக்கொண்டு ஒரு செயலை தொடர்பு படுத்தி கொள்ளலாம். அது தொட்டோ அல்லது உடலால் அசைவுகளை ஏற்படுத்தியோ சொல்லலாம். காது இல்லாதவங்க நீங்களே யோசிச்சு பார்க்கலாம். காது இல்லாதவங்க என்ன செய்யலாம்? தன்னுடைய செய்தியை உடல் அசைவினால் தெரியப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. வாய் இல்லாதவங்க ஊமையாக இருப்பாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? உடல் அசைவு என்று சொல்லக்கூடிய அசைவினால் தங்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார்கள் அப்படின்னு. அப்போ உடல் தான் இதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. எனவே இது முக்கிய தொடர்பு கருவி என்பது உடல் என்று சொல்லக்கூடிய உடலைத்தான் சொல்லணும். கண், காது, வாய், நீ மேலே பார்த்தாலே அந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். சரி, செயற்கை கருவிகள் என்று சொல்லும்போது தொலைபேசி, வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம் என்று சொல்லக்கூடிய இவைகள் அனைத்தும் தொடர்பியல் கருவிகளிலே செயற்கை கருவிகள் என்று சொல்கின்றார்கள். சரி, அடுத்ததாக தகவல் தொடர்பியல் இலக்கணம். தியோர் ஹைமான் என்று சொல்லக்கூடிய அறிஞன் அவன் சொல்கிறான், ஒரு நபரிடமிருந்து மற்றொருவருக்கு தகவலையும் உடன்பாட்டையும் கடந்து செல்லச் செய்யும் நடைமுறையே தகவல் தொடர்பு ஆகும் என்று சொல்கிறான். அப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தது தான், ஒரு நபரிடமிருந்து வேறொரு நபருக்கு தகவலையும் உடன்பாட்டையும் எதிராக கூட இருக்கலாம். அப்போ இப்படிப்பட்ட இந்த செய்தியை செய்வதற்குத்தான் தகவல் தொடர்பியல் என்று அவர் இலக்கணம் சொல்கின்றார். சரி, இனி மக்கள் தொடர்பியல் என்றால் என்ன என்பதற்கு சாம் பிளாக் என்று சொல்லக்கூடிய அறிஞர் சொல்கிறார். உண்மை, அறிவு, முழுமையான தகவல் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் உணர்வை இருதரப்புக்கும் இடையே உருவாக்குவதே மக்கள் தொடர்பியலின் அடிப்படை நோக்கமாகும். இந்த கருவிகள் இருக்கு இல்லையா, இந்த கருவிகளினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் உணர்வை இருதரப்புக்கும் இடையே உருவாக்குவது. ஏனென்றால் இந்த விஷயம் என்பது இரு தரப்பு என்று சொல்லக்கூடிய ஏற்போன், சொல்பவன், ஏற்பவன் என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்கள் இருக்கிறார்கள். அந்த இரண்டு நபர்களுக்குமே இந்த தொடர்பை எந்தவித தடையும் இல்லாமல் புரிந்து கொள்ளும் வகையிலே கொண்டு சேர்ப்பது தான் மக்கள் தொடர்பியல் என்று சொல்லக்கூடிய தொடர்பியலினுடைய விளக்கமாக சொல்கின்றான் ஆசிரியர். சரி, தொடர்பியல் சாதனங்கள் அது ஒன்று மரபு வழி சாதனங்கள், அச்சு வழி சாதனங்கள், மின்வழி சாதனங்கள் என்று மூன்று வகையாக தொடர்பியல் சாதனங்களை பிரிக்கலாம். எப்படி? தொடர்பியல் சாதனங்கள் ஒன்று மரபு வழி சாதனங்கள், இரண்டு அச்சு வழி சாதனங்கள், மூன்று மின்வழி சாதனங்கள் என்று மூன்றாக பிரிக்கலாம் என்பதை பார்க்கின்றோம். சரி, மரபு வழி சாதனங்கள் நாட்டுப்புற வழக்காட்டு சொற்களின் மூலம் கற்றோர் கல்லாதவர் என்ற பாகுபாடின்றி கட்டுப்பாடுகள் மற்றும் வரையறுக்கப்பட்ட கொள்கைகள் இல்லாது வேண்டிய இடங்களில் வேண்டிய செய்திகளை சேர்த்து கொள்ளும் வளைந்து கொடுக்கும் தன்மையுடைய உடனடி விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியன மரபு வழி சாதனங்கள் எனப்படும். அப்போ மரபு வழி சாதனங்கள் அப்படின்றது எந்த ஒரு வரையறை என்று சொல்லக்கூடிய வரையறைக்கும் கட்டுப்படாமல் தேவைப்பட்ட இடங்களில் வேண்டிய செய்திகளை சேர்த்து கொண்டும் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையிலே உடனடி விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியன. மரபு வழி சாதனத்தினுடைய தன்மை அதுதான், உடனடி விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இப்போ உதாரணமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்த சான்று வில்லுப்பாட்டு, பொம்மலாட்டம், பிரசங்கம், கதைப்பாடல்கள், இசை சொற்பொழிவுகள், வாய்மொழி சொற்பொழிவுகள், கூத்துக்கள், நாடகங்கள் இன்னும் போன்ற பலவற்றை நாம் உதாரணமாக சொல்லலாம். அப்போ இந்த நிகழ்ச்சியெல்லாம் உடனடி தொடர்பை ஏற்படுத்தக்கூடியது. கேட்பவன் கேட்ட உடனே அதனுடைய உணர்ச்சி என்று சொல்லக்கூடிய உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில் அமைந்திருக்கும் இந்த சாதனத்தினுடைய தொடர்பு என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்போ உதாரணமாக ஒரு நாடகம் பார்க்குறோம்னா அந்த பார்த்துக்கிட்டு இருக்க அந்த நாடகத்துக்குடனே ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அந்த விஷயம் உடனுக்குடனே நம் மனதிலே தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். அறிஞர் அண்ணாவினுடைய சொற்பொழிவுலாம் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா உண்மையாகவே மெய் சிலிர்க்கும் அப்படின்றத நாம் இங்கே சொல்லித்தான் ஆக வேண்டும். உதாரணமாக ஒரு சின்ன செய்தி மட்டும். அவர் திண்டுக்கலுக்கு ஒரு பேச்சுக்காக வருகிறார். அப்படி வரும்பொழுது பார்த்திங்கன்னா நேரம் ரொம்ப அதிகமாகிறது. அப்போ ஒரு 6 மணிக்கு வர வேண்டியவர் 8 மணிக்கு வர்றதா சொல்கிறாங்க. மக்கள் சரி 8 மணி தானே இருந்து கேட்டுட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அறிஞர் அண்ணாவுடைய பேச்சை கேட்கறதுக்காக இருக்கின்றார்கள். 8 மணி என்பது 10 மணி ஆகிறது. 10 மணி என்பது 10:30 ஆகிறது. அதற்கப்புறமாகத்தான் அறிஞர் அண்ணா வருகிறார். இதற்கப்புறமாக ஒரு பிரசங்கத்தை அங்கே நடத்துவது என்பது இயலாத காரியம். காரணம், அங்கே மக்கள் எல்லாம் காத்து காத்து நின்று சோர்ந்து விட்டனர். இந்த சமயத்திலே ஒரு பிரசங்கத்தை அதிகமான நேரம் இழுத்து செலவழித்தால் அது மக்களுக்கு ஒரு வெறுப்புணர்வை உண்டாக்கக்கூடும். எனவே தான் வந்த காரியத்தை முழுவதுமாக மக்களிடம் சேர்க்க வேண்டும், தானும் விரைவாக இந்த உரையை முடிக்க வேண்டும் என்று நினைத்த அறிஞர் அண்ணா அவர்கள், மாதமோ சித்திரை, மணியோ 10:30, உங்கள் கண்களில் தழுவுவதோ நித்திரை, மறக்காமல் எனக்கு இடுவீர் முத்திரை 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 என்று சொல்லி அழகான ரத்தின சுருக்கமான வார்த்தையால் தன்னுடைய பிரசங்கத்தை அங்கே உரையாற்றினார். அது மக்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி, அப்போது இந்த மாதிரியான ஒரு வரவேற்பு ஏற்படுத்தக்கூடிய இந்த சிந்தனை என்று சொல்லக்கூடிய சிந்தனையைத்தான் நாம் மரபுவழி சாதனங்கள் என்று சொல்லக்கூடிய சாதனங்கள் நமக்கு ஏற்படுத்துகின்றன அப்படின்றத நாம் பார்க்கின்றோம். சரி, அச்சு வழி சாதனங்கள். அச்சு வழி சாதனத்திற்கான முதல் தொடக்க கர்த்தா அப்படின்னா 1450இல் ஜான் கூட்டன்பர்க் என்று சொல்லக்கூடிய ஜெர்மனியில் ஒரு ஜெர்மனிக்காரர் தான் இந்த இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். இது முதல் அச்சுக்கூடம் உலகில் பெரும் மாற்றத்தை உருவாக்கியது எனலாம். கட்டைகளிலும் களிமண்ணிலும் நொண்டி அடித்து கொண்டிருந்த அச்சுக்களை உலோக எழுத்துக்களாக உருவெடுக்கத் தொடங்கியது இந்த ஜான் கூட்டன்பர்க்கனுடைய அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு அப்புறமாக. சீனர்கள்லாம் இதை வரவேற்கவே இல்லை. இது ஏதோ ஒரு சாத்தானின் வேலை என்று கூட இந்த அச்சு மெஷினை அவர்கள் ஏற்க மறுத்து மிகப்பெரிய அதாவது ஆதரவு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார்கள். அப்புறம் இதிலிருந்து உருவாக்கப்படக்கூடிய செய்திகள் உடனுக்குடனே தயாராகக்கூடிய அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலும் அதை ஏற்றுக்கொள்வதிலே ஒரு சிரமத்தை காட்டாமல் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு அச்சு வழி சாதனம் தான் ஜான் கூட்டன்பர்க் முதன் முதலிலே கண்டுபிடித்தார் என்று சொல்லலாம். அதுக்கப்புறமாக மிகப்பெரிய விஷயமெல்லாம் உலகத்திலே அரங்கேறியது. இந்த அச்சுக்கலை கண்டுபிடித்ததன் காரணமாக நாளிதழ்கள் உருவாகின. நாளிதழுக்கு அப்புறமாக வார இதழ்கள், வாரத்திற்கு இருமுறை, வாரத்திற்கு 3 முறை, அப்புறம் மாதத்திற்கு 3 முறை, மாதத்திற்கு 2 முறை, மாதம் ஒரு முறை என்று சொல்லக்கூடிய இதழ்கள், அப்புறம் ஆண்டு மலர், அரையாண்டு மலர் என்று சொல்லக்கூடிய இந்த இதழ்கள்லாம் வருவதற்கு இந்த அச்சுக்கு கருவி என்று சொல்லக்கூடிய கருவி மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்தது அப்படின்றத பார்க்கின்றோம். அச்சுக்கலையின் வளர்ச்சி 19ஆம் நூற்றாண்டின் செய்தித்தாள்கள் உருவாக காரணமாக அமைந்தது. இன்று நாளிதழ், பருவ இதழ்கள், தனிச்சுற்று இதழ்கள், அச்சுத்துண்டு இதழ்கள் என்று 3D முறையிலே வடிவமைக்கப்பட்ட புகைப்படங்களுடன் வெளிவந்து கொண்டிருக்கின்றன என்ற விஷயத்தை பார்க்கின்றோம். அப்போ இதற்கெல்லாம் ஒரு துவக்க புள்ளி ஜான் கூட்டன்பர்க்கினுடைய அந்த அச்சு இயந்திரம் என்று சொல்கிற இயந்திரத்தினுடைய வருகை தான் காரணம் அப்படின்றத பார்க்கின்றோம். சரி, மின்வழி சாதனங்கள். மின்சாரத்தின் தொடர்பினால் பணிபுரியும் மின்வழி சாதனங்கள் இன்றும் மாபெரும் சாதனைகளை படைத்து வருகின்றன. இதில் வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம் ஆகியன தகவல் தொடர்பு வளர்ச்சியின் மிக முக்கிய தகவல் தொடர்பு சாதனங்களாக விளங்குகின்றன அப்படின்றத பார்க்கின்றோம். அதில் வானொலி, இத்தாலி நாட்டைச் சேர்ந்த மார்க்கோனி 1901ஆம் ஆண்டு வானொலியை கண்டுபிடித்ததன் விளைவு தகவல் தொடர்பின் மற்றொரு பரிமாணத்தை உருவாக்கியது என்று சொல்லலாம். இந்த வானொலி ஒளித்தடைகள், ஒளிபரப்பு தடைகள், மொழித்தடைகள் என பலவற்றையும் தாண்டி இந்திய கிராமங்கள் அனைத்தையும் தொழில்நுட்பம் காரணமாக வானொலி தொடர்பு கொண்டது என்பதை இங்கே நினைவுபடுத்திக் கொள்ளலாம். காரணம், இந்த மார்க்கோனி கண்டுபிடித்ததனுடைய விளைவு ஒரு சில காலங்களிலே தகவல் தொடர்பை மக்கள் எளிதாக புரிந்து கொள்வதற்கும் ஒரு செய்தியை தெரிந்து கொள்வதற்கும் ஆர்வத்தை உருவாக்கியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வானொலி இன்று பல விதமான பரிமாணங்களை பெற்றிருக்கின்றது அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பாக இந்த எஃப்எம் என்று சொல்லக்கூடிய ஃப்ரீக்குவன்சி மீட்டரில் வரக்கூடிய அந்த அலைவரிசையில் வரக்கூடிய அந்த வானொலிகள் இன்றைக்கு மிகப்பெரிய தன்னகர் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைந்திருக்கிறது என்று சொல்லலாம். என்றால் இன்றைக்கு ஒரு மாநிலமாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, அதில் எஃப்எம் என்று சொல்லக்கூடிய இந்த பண்பலை ஒலிபரப்பு என்பது அதிகப்படியான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது என்று சொல்லலாம். நீங்கள் ஒரு ப்ளே ஸ்டோர் என்று சொல்லக்கூடிய மொபைல் ஆப்பை எடுத்துகிட்டு ரேடியோ கார்டன் என்று சொல்லக்கூடிய ரேடியோ சீட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆப் இருக்குது. அதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை புள்ளிகளாக உலக வரைபடத்திலே புள்ளி புள்ளிகளாக தெரியும். அந்த ஒவ்வொரு புள்ளியும் எஃப்எம் நிலையங்கள் அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். இது மட்டும் இல்லை, ஒரு சாதாரண ஒரு நபர் கூட ஒரு எஃப்எம் ரேடியோ நிலையத்தை தொடங்குவதற்கு மிகப்பெரிய பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரத்தை செலவழிக்க தேவையில்லை. ஒரு குறைந்த பொருளாதாரத்திலே ஒரு எஃப்எம் நிலையத்தை உருவாக்கி விடலாம் அப்படின்றத நாம் இங்கே பார்க்கலாம். இந்திய வானொலியை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் மொழிகளில் 20 தேசிய செய்தி ஒலிபரப்பு, 2 மொழிகளில் மாநில அளவிலான ஒலிபரப்பு, 118 செய்தி ஒலிபரப்பு, பழங்குடிகளுக்கான 33 செய்தி ஒலிபரப்பு என பல்வேறு துறையினர் பணியாற்றும் பெரிய தகவல் தொடர்பு சாதனமாக விளங்குகிறது. அப்போது ஒரு காலத்திலே உருவாக்கப்பட்ட இந்த வானொலி என்று சொல்லக்கூடிய வானொலியினுடைய வளர்ச்சி இன்று வரையும் நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து மாறாமல் நீடித்து நிலைத்து வருவதற்கு அதனுடைய தகவல் தொடர்பு அமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் காரணம். அது மட்டுமல்ல, அதை வழங்கக்கூடிய அந்த நபர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களினுடைய மிகப்பெரிய சாதனை என்று கூட இதை சொல்லலாம். இது மிகப்பெரிய மாற்றங்களுக்கு அப்புறமாக ஒரு நிலையத்தை முதலில் தொடங்குவது, அப்புறம் நிதி பற்றாக்குறையினால் அதை நிறுத்துவது, இப்படி தொடங்குவது நிறுத்துவது என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து அடைந்து இறுதியாக இன்றைய நாம் கேட்கக்கூடிய வானொலி நிலையங்கள்லாம் AIR என்று சொல்லக்கூடிய ஆல் இண்டியா ரேடியோ முதற்கொண்டு இப்போது கேட்கக்கூடிய Sun, Surya FM, radio Mirchi FM, hello FM என்றெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் இப்போது அதனுடைய வளர்ச்சியினுடைய பரிமாணம் என்று தான் நாம் அதை சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சூழலுக்கு இன்று வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை பார்க்கின்றோம். தொலைக்காட்சி தகவல் தொடர்பு சாதனங்களில் தொலைக்காட்சி மிக நீண்ட ஒளிபரப்பு கொண்டதாக விளங்குகிறது. இதில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், அன்றாட நிகழ்ச்சிகள், புதிய புதிய கண்டுபிடிப்பு நிகழ்ச்சிகள், வாழ்வியல் நிகழ்ச்சிகள், செய்தி ஒளிபரப்புகள், அறிவியல், வேளாண்மை, தொழில்நுட்பம், கல்வி, மருத்துவம், அரசு திட்டங்கள் என மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான தகவல்களையும் தரக்கூடிய ஒரு புதிய வகையான ஊடகம்தான் இந்த தொலைக்காட்சி என்று சொல்லக்கூடிய ஒன்றை நாம் பார்க்கின்றோம். இன்று செயற்கைக்கோளின் வளர்ச்சியினால் தொலைக்காட்சியின் ஒளிபரப்பு மிக சீரிய முறையில் செயல்பட்டு வருகின்றது. ஆரியப்பட்டா 1975இலே இந்த தொலைக்காட்சிக்காக விண்ணிலே ஏவப்பட்டது அப்படின்றத பார்க்கணும். ஆரியப்பட்டா, ஆப்பிள் 1982இல் ஏவப்பட்டது. INSAT 1A, INSAT 1B, INSAT 1C, INSAT 1D, INSAT 2A, IRS 1A என்று சொல்லக்கூடிய தொலைக்காட்சி சேவையை மேம்படுத்த விண்ணில் செலுத்தப்பட்ட விண்கலங்கள் என்று சொல்லக்கூடிய விண்கலங்கள் பட்டியல் இங்கே நம்முடைய நாட்டிலே தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இன்றைக்கி கல்விக்காக தனியான ஒரு செயற்கைக்கோளை அனுப்புகிற அளவுக்கு நாம் மிகப்பெரிய வளர்ச்சியை தகவல் தொழில்நுட்பத்தில் அடைந்திருக்கிறோம் அப்படின்றத நாம் இங்கே எண்ணி பார்க்க வேண்டும். அப்போது இந்த தொலைக்காட்சி ஒரு காலத்தில் மிகப்பெரிய சிரமத்துக்கு இடையில் தான் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. முதலிலே கருப்பு வெள்ளை பெட்டிகளாக வலம் வந்த தொலைக்காட்சியானது அப்புறம் வண்ண தொலைக்காட்சி பெட்டிகளாக உருவெடுத்தது என்று சொல்லலாம். தமிழ்நாட்டிலே இன்று மற்ற மாநிலங்களை காட்டிலும் தொலைக்காட்சி மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறது. அதற்கு காரணம் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்த டாக்டர் கலைஞரினுடைய ஒரு மிகப்பெரிய நலத்திட்டம் என்று சொல்லக்கூடிய திட்டத்தினுடைய செயல்பாடாக பார்க்கப்படுகிறது. அது விலையில்லா கணினி என்று சொல்லக்கூடிய, மன்னிக்கணும், விலையில்லா தொலைக்காட்சி, வண்ண தொலைக்காட்சி பெட்டி என்று சொல்லக்கூடிய ஒன்று கொடுத்ததன் காரணமாக அனைத்து மக்களும் உலக நடப்புகள் என்று சொல்லக்கூடிய நடப்புகளை அறிந்து கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமைந்திருந்தது என்பதை இங்கு கூறியாக வேண்டும். சரி, திரைப்படம் மின்வழி சாதனங்களில் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடின்றி அனைவரையும் திரையரங்குகளில் ஒருங்கிணைத்த பங்கு திரைப்படத்தையே சாரும். துவக்கத்தில் நிழல் அசைவு படம், ஊமைப்படம், பேசும் படம், 3D படம், ஆவணப்படம், குறும்படம் என பல்வேறு நிலையில் வளர்ச்சியடைந்தது. இந்த திரைப்படம் இன்றைக்கி அதை மிகப்பெரிய விஷயமெல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு திரைப்படங்கள். இன்று நாடகங்களை போன்று திரைப்படங்களே மிக நீண்ட பண்புடைய திரைப்படங்கள்லாம் இன்று ஒளிபரப்பு செய்யப்படுகிறது அப்படின்றதெல்லாம் பார்க்கின்றோம். இது ஒரு வகையிலே தொலைக்காட்சியினுடைய வரவேற்பு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்க முடியும். சரி. திரைப்படங்களில் உண்மை சம்பவங்கள், இதிகாச கதைகள், வரலாற்று செய்திகள், நாவல் என பல்வேறு கருத்துக்களில் காட்சிகள் வடிவமைக்கப்படுவதால் மக்களுக்கான தகவல்களை பரப்புவதோடு சிறந்த பொழுதுபோக்கு சாதனமாகவும் வரலாற்று சாதனமாகவும் பின்னர் வரும் சந்ததியினருக்கு வழிகாட்டியாகவும் விளங்குகிறது இந்த திரைப்படம் அப்படின்றத பார்க்கின்றோம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உண்மை சம்பவம், இதில் மாறன் அதிகாரம் என்று நினைக்கிறேன், தீரன், மன்னிக்கணும், தீரன் அதிகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு படம். அது வடநாட்டார் நம்முடைய நாட்டிலே உள்ளே வந்து ஒரு கொடூர தாக்குதலை நடத்தி அதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய பொருட்களையும் மக்களுடைய ஆபரணங்கள் என்று சொல்லக்கூடியவற்றையெல்லாம் கொள்ளையடித்து அவர்களுடைய நாட்டிற்கு கொண்டு செல்வது அப்படின்றது ஒரு வாடிக்கையாக இருந்துச்சு. இது மிகப்பெரிய போராட்டத்துக்கு இடையில் யார் இதை செய்தார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டறிந்து அதை அந்த நாட்டிலே சென்று அவர்களை பிடித்து கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய சாதனை நம் அந்த காவல்துறைக்கு உண்டு அப்படின்றத பார்க்கின்றோம். அதே போல் இதிகாச கதைகள் அப்படின்ற போது ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாச கதைகள் நம்மிடம் படமாக்கப்பட்டுள்ளன. அதை பார்த்தவுடன் மக்கள் ராமாயணத்தை பற்றிய செய்திகளை அறிந்து கொள்வதற்கு அது மிகப்பெரிய உதவியாக இருந்தது அப்படின்றத நாம் இங்கே சொல்லித்தான். வரலாற்று செய்தின்ற போது இப்போது சமீப காலத்துக்கு முன்பாக வெளிவந்த பொன்னியின் செல்வன் பார்ட் 1, 2 எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். பகுதி 1, பகுதி 2 என்று. இப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா பொன்னியின் செல்வனை படிக்காதவர்களுக்கு அந்த படம் ஒரு மிகப்பெரிய தொடர்பினை ஏற்படுத்தி, அதாவது வரலாற்றுக்கும் அவர்களுக்கும் உள்ள தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்றத பார்க்கின்றோம். அதே போல் மக்களுக்கான தகவலை பரப்பக்கூடிய ஒரு படமாக முள்ளும் மலரும் என்று சொல்லக்கூடிய படத்தை சொல்லலாம். வரலாற்று தன்மையான படமும் சொல்லியாகிவிட்டுச்சு. அப்புறம் சில படங்கள் பார்த்திங்க அப்படின்னா உண்மைத்தன்மையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படங்களை நாம் பார்ப்போம். இப்போ இடையில கூட ஒரு ஆஸ்கார் அவார்டு வாங்கினாங்க. அந்த ஆஸ்கார் அவார்டில் பொம்மை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணும் அதே இனத்தை சார்ந்த வேறொரு நபரும் ஆனைகளை வளர்த்து அதனுடைய இன்ப துன்பங்களை தங்களுடைய வாழ்க்கையினுடைய இன்ப துன்பங்களாக பார்த்த அந்த விஷயத்தை உண்மையாக குறும்படமாக எடுத்ததற்காக இந்த ஆஸ்கார் அவார்டு என்று சொல்லக்கூடிய அவார்டு பிறப்பிக்கப்பட்டது. நேஷ்னல் அவார்டும் அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ அந்த வகையில் இந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்கு சாதனமாக மட்டுமல்ல, உண்மை சம்பவங்களையும் நமக்கு தரக்கூடிய சாதனமாக விளங்குகிறது அப்படின்றத பார்க்கிறோம். இப்போது இப்படி தகவல் தொடர்பு சாதனங்கள் நமக்கு தொடக்கத்திலே ஒரு சிறு பகுதியாக நம்மை ஆட்கொண்ட அந்த நிகழ்வு இன்று வாழ்க்கையில் பெரும் பகுதியும் ஆட்கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ இந்த தகவல் தொடர்பு சாதனம் இல்லாமல் இனி ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையை முன்கொண்டு செல்வோம் அப்படின்னு நினச்சாருன்னா அது மிகப்பெரிய ஒரு பிழையாக மாறும், வாழ்க்கை பிழையாக மாறி போயிடும். காரணம், இன்று நாம் அதோடு ஒன்றிணையக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். அது இல்லாமல் ஒரு வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வளர்ச்சியை நம்மால் ஏற்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே அதனுடைய பயன்பாடு என்ற வகையிலே அதனை அளவோடு பயன்படுத்தி கொண்டு வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி அடைவோமானால் தகவல் தொடர்பு சாதனம் எந்த வகையிலும் நம்மை துன்புறுத்துவது கிடையாது. அதை தவிர்த்து அதனுடைய ஆசைகளுக்கும், அதாவது தகவல் தொடர்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஊடகத்தின் மேல் உள்ள மிக அதிகப்படியான ஆசையினால் அதற்கு உள்ளே செல்வோமானால் நம்முடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் வெறும் பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும் என்பதையும் இங்கே கூறிக்கொண்டு இந்த வகுப்பிலே இதுவரை அமைதி காத்து செவிசாய்த்தமைக்காக மாணவர்களாகிய உங்களை நன்றி தெரிவித்துக்கொண்டு என்னுடைய இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.